பெருமதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய ஐயா திராவிட இயக்கத்தினுடைய முன்னோடி இ.க. சண்முகம் ஐயா அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சியிலும் படத்திறப்பு விழாவிலும் கலந்து கொள்ளக்கூடிய அருமையான சிறப்பான வாய்ப்பு தந்தமைக்காக அவரது குடும்பத்தாருக்கு முதலில் நன்றிகளை காணிக்கையாக்குகின்றேன். இந்த விழாவிலே தலைமையேற்று நடத்த இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள், திராவிட கழகத்தினுடைய முன்னோடிகள் மற்றும் அவருடைய குடும்பத்தார்கள், சூலூர் பாவேந்தர் பேரவையினுடைய தலைவர், சூலூர் வரலாற்று நூலினுடைய ஆசிரியர், உடுமலை வரலாற்று நூலினுடைய மதிப்புரை வழங்கிய பெருந்தகையினார் அவர்களையும் வணங்கி வரவேற்று, மின்சார வாரியத்திலே ஒரு 42 ஆண்டு காலம் உடுமலை பகுதியிலே பணிபுரிந்து ஓய்வு பெற்று இன்றைக்கு ஒரு 10 ஆண்டு காலமாக இருகூர் பகுதியிலே வாழ்ந்து வரக்கூடிய ஒரு கழக முன்னணி தொண்டனாக இருந்து வருகின்றேன். இந்த பகுதியிலே மின்சார வாரியம், தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய ஓய்வு பெற்ற தொழிலாளர் மற்றும் அலுவலர் சங்கத்தினுடைய இருகூர் கிளையினுடைய தலைவர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அண்ணன் ஆறுக்குட்டி அவருடைய தலைமையிலே நானும் செயல்படுகிறேன். மாநில அளவிலே ஓய்வு பெற்ற தொழிலாளர் மற்றும் அலுவலர் சங்கத்தினுடைய மாநில துணை பொதுச் செயலாளராகவும் செயல்பட்டு கொண்டிருக்கின்றேன். அன்னாரை பற்றி சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தினக்கூலி தொழிலாளிகளாக 1964க்கு முன்னாடி போக வேண்டும். தினக்கூலி தொழிலாளிகளாக 1964 65 சேர்ந்தவர்கள் அடிமைகளாக நடத்தப்பட்ட காலம். ஒரு நாளைக்கு 1 ரூபா 95 பைசா தினக்கூலி. சரியான சீருடை கிடையாது, சரியான சம்பளம் கிடையாது. டைம் கார்டு கொடுப்பாங்க. 7:35க்கு ஆஃபீஸுக்கு போனால் அந்த எல்எம்சி வாங்கி ஆப்ஷன் போட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவார். 7:30க்கு கரெக்டாக போகணும். அப்படிப்பட்ட அடிமைகளாக வாழ்ந்த மின்சார தொழிலாளிகளுக்கு அன்னைக்கு யாரும் பொண்ணு கொடுக்க வர மாட்டாங்க. எல்லா வீட்லேயும் பொண்ணு வந்து மில் தொழிலாளி பக்கம்தான் போவாங்க. கேட்பாங்க, நீ என்ன வேலை பார்க்குற, மாப்பிள்ளை என்ன வேலை பார்க்குறான்? மின்சார வாரியத்தில் இருக்கிறான். அப்போ டிஎன்இபி இல்லை, MSEB, Madras State Electricity Board, எம்எஸ்சிபியில் வேலை பார்க்குறான்னு சொல்லுவாங்க. எவ்வளோ சம்பளம் வரும்? ஒரு நாளைக்கு 2 ரூபா சம்பளம் வரும். ஆ போயா பொக்கத்தவனை, 2 ரூபா சம்பளத்தை வாங்கி எப்படி குழந்தை குட்டிகளை வச்சு அவன் காப்பாற்றுவான்? பொண்ணே தர மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலம். அது மட்டும் இல்லை, இன்றைக்கு இருக்கிற மாதிரி பொக்லின், கிரேன் போன்ற வசதிகள், நவீன வசதிகள் கிடையாது. அண்ணன் ஆறுக்குட்டி போன்றவர்கள், அண்ணன் ஈகா சண்முகம் போன்றவர்களெல்லாம் 30 அடி கம்பத்தை தோளில் சுமந்துட்டு வயல்வெளிகளில் நடப்பாங்க. நான் 1964 ஆகஸ்ட் 16ஆம் தேதி அவர்களோடு சேர்ந்து தினக்கூலி தொழிலாளியாக 1 ரூபா 95 பைசாவுக்கு உடுமலை பகுதியில் சாலப்புதூருங்கிற இடத்துல டிசிஎல்லாக சேர்ந்தேன். அப்போ பட்ட கஷ்டங்களெல்லாம் நிறைவேறணும்னு சொன்ன அதிகாரிகள் வருவாங்க. பூட்ஸ் காலில் எட்டி உதச்ச அதிகாரியெல்லாம் உண்டு. எட்டி உதச்சிட்டு மெட்ராஸ் போய் ஒரு 4 அணா இன்கிரிமெண்ட் கொடுப்பாங்க. வேறு எந்த ஒரு உரிமையும் கேட்க முடியாது. கேட்டால் உடனே ஊர் விட்டு ஊர் மாறுதல். கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தரை தேனிக்கு மாற்றினாங்க. தேனி போனால் அங்கேருந்து மெசேஜ், நீ இங்கே இல்லை ஊட்டி போங்கிறாங்க. போன இடத்துல ஊட்டி போகிறார் பெட்டி தூக்கிட்டு, ஊட்டி போனால் நீ இங்கே இடம் இல்லை உடுமலைப்பேட்டைக்கு போன்றாங்க. இப்படி அலக்களிக்கப்பட்ட காலங்களிலெல்லாம் வாழ்ந்து காட்டியவர் நம்முடைய அண்ணன் இ.கே. சண்முகம் அவர்கள். அந்த காலத்திலிருந்து முன்னேறி படிப்படியாக வந்தது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தொழிற்சங்கத்தை சேர்ந்தவர்களாம் அறிஞர் பேரறிஞர் அண்ணா அவர்களை போய் பார்க்குறாங்க. நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கிறீங்க, கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாங்க, எதிர்கட்சியாக இருக்கிறீங்க, சட்டசபையில் பேசுங்க, மின்சார தொழிலாளிகள் இப்படி அவதிப்படுறாங்களேன்னு சொல்லும்போது அறிஞர் அண்ணா சொன்ன வார்த்தை அது இந்த அவையிலே பதிவு செய்ய வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. நாங்கள் 15 பேர் தான் இருக்கிறோம் சட்டசபையில், எதிர்கட்சி ஆளுங்கட்சியில் 150 பேர் இருக்கிறார்கள். நீங்கள் மனசை வைத்து 15 150 பண்ணுங்க, 150 15 பண்ணுங்க, உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்கிறேன் என்று சொல்லி அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னார்கள். தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலேயே 15 150 ஆனது, 150 15 ஆனது. அறிஞர் அண்ணா முதலமைச்சரானார். எந்த ஒரு முதலமைச்சரும் செய்யாத ஒரு காரியத்தை அறிஞர் அண்ணா அவர்கள் தொழிற்சங்கத்தை கூப்பிட்டு சொன்னார். கோட்டையில் நீங்கள் வந்து பேச வேண்டாம், நேரம் இருக்காது, கட்சி அலுவலகத்தில் அப்போது அன்பகத்திலே வந்து பேசினால் காரியம் நடக்காது, கூட்டம் இருக்கும், ஆகவே நீங்கள் வீட்டுக்கு வாருங்கள், வீட்டிலே உட்கார்ந்து சாவகாசமாக பேசுங்கள் என்று ஒரு தொழிற்சங்க தலைவர்களை வீட்டுக்கு அழைத்து பேசிய முதலமைச்சர் முதலும் அவர்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி அவர் ஆதரவோடு பேசி அந்த நேரத்திலே தான் அதற்கு பிறகு பல உரிமைகள் தொழிற்சங்கத்துக்கு கிடைத்தது. பேசக்கூடிய உரிமை, தொழிற்சங்க அங்கீகாரம் போன்ற உரிமைகளை கொடுத்தவர் அறிஞர் அண்ணா என்பது இந்த நேரத்தில் நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அது மட்டுமல்ல, கலைஞர், முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் ஆட்சிக்கு முதலமைச்சராக வருகிறார். அவரிடத்திலே போய் சொன்னார்கள், 30,000 பேர் தினக்கூலி தொழிலாளியாக இருக்கிறார்கள், அவர்களுக்கு எந்த ஒரு வாழ்வாதாரம் கிடையாது, பொண்ணே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, கல்யாணம் ஆகாமல் சுற்றிட்டு இருக்கிறான் என்று சொன்னபோது அவர் கேட்டார், எத்தனை பேர் இருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். 30,000 பேர் தினக்கூலி தொழிலாளிகள் அன்றைக்கு மின்சார வாரியத்தில் ஒரு 3 ரூபா 4 ரூபா சம்பளத்துக்கு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. தோளில் சுமந்து கம்பத்தை கொண்டு போய் நிறுத்தினாங்க. இன்றைக்கி போனீங்கன்னா காடம்பாறை, நவமலை, குந்தா போன்ற பகுதிகளில் டவர் நிறுத்தியிருப்பாங்க. அத்தனையும் மேனுவலாக மனித உழைப்பிலே வந்த டவர் தான். மிஷின் கிடையாது, வெடிமருந்து கிடையாது, ஒன்றும் கிடையாது. அப்படி உழைத்தவர்களுடைய உழைப்பிலே உயர்ந்தவர் தான் மதிப்புக்குரிய அண்ணா இ.கே. சண்முகம் ஐயா அவர்கள். அப்படி அவர் கலைஞர் அவர்கள் சொன்னார், 30,000 பேர் ஒன்றா நிறைவேற்ற முடியாது, படிப்படியாக நிறைவேற்றுகிறேன் என்று சொல்லி 30,000 பேரையும் ஹெல்ப்பர்களாக, அதிலே SSLC படித்த என்னை போன்றவர்களை வணிக உதவியாளர்களாக, சிஏ ஆஃபீஸில் சிஏன்னு சொல்லி ஒரு பொதுவான ஒரு பணியிடத்தை நிரப்பி அன்றைக்கு எங்களுக்கு வாழ்வு கொடுத்தவர். கல்யாணம் ஆவதற்கே கலைஞர் தான் காரணம் என்று இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இந்த நான் பணிவு செய்ய விரும்புகிறேன். அப்படி உயர்ந்தவர்கள் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் சிஏ, சிஐ, ஃபோர்மேனு, எல்ஐ அன்னைக்கெல்லாம் கிடையாது. எல்ஐ சிஏ கிடையாது, எல்ஐ கிடையாது. சூப்பர்வைசர் ஒருத்தர் இருப்பார் படித்தவர், அதுக்கு கீழே ஒரு பில் கலெக்டர் இருப்பார், 2 பேர் தான் படித்தவங்க. அதை மாற்றி அமைத்து கலைஞர் எப்போதெல்லாம் முதலமைச்சராக வருகிறாரோ அப்போதெல்லாம் இந்த மின்சார தொழிலாளிகளுக்கு பதவி உயர்வு வழங்கினார். 4 வருஷத்துக்கு ஒருக்கா பதவி உயர்வு, 4 வருஷத்துக்கு ஒருக்கா ஊதிய உயர்வு, மலையில் இருந்தால் மலைப்படி, ப்ராஜெக்டில் இருந்தால் ப்ராஜெக்டு, குந்தா காடம்பாறை போன்ற பகுதிகளில் பணிபுரிவர்களுக்கு இலவச வீடு, வாடகை இல்லாமல் வீடு, அவர்கள் இது மருத்துவமனைக்கோ சந்தைக்கோ வருவதற்கு காடம்பாறையிலிருந்து வாகன வசதி, இத்தனையும் யார் கொடுத்தார்கள் என்று சொன்னால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பது இந்த நேரத்திலே நன்றியோடு தெரிவிக்க விரும்புகிறேன். ஆக அது மட்டுமல்ல, மின்சார தொழிலாளிகளுடைய இன்றைக்கு சம்பள உயர்வு அன்னைக்கு வந்து ஒரு ஹெல்ப்பருக்கு 64 ரூபா சம்பளம், இன்றைக்கி 64,000 ரூபா சம்பளம். அவர் எப்பப்பெல்லாம் உயர்வு முதலமைச்சராக வருகிறாரோ அப்பெல்லாம் ஒரு பதவி உயர்வையும் ஊதிய உயர்வையும் கொடுத்து சென்ற உத்தமர் நம்முடைய டாக்டர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் என்பதை மறக்கும். இன்றைக்கி யார் யாரோ என்னென்னு பேசலாம். ஒரு சினிமாவில் 3 மணி நேரம் நடிச்சிட்டு 300 கோடி 400 கோடி வாங்குறவங்கெல்லாம் திமுகவினுடைய வரலாறு தெரியாமல் இன்றைக்கி பேசிட்டு இருக்கக்கூடிய நிகழ்ச்சியை நாம் பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகம் என்பது பேரறிஞர் அண்ணா அவருடைய ஆட்சியின் கீழாக இருந்தாலும் சரி, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவருடைய ஆட்சியில் இருந்தாலும் சரி, மின்சார தொழிலாளிகள் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கிறார் என்று சொன்னார் அவர்கள்தான் முக்கிய காரணம் என்பதை தெரிந்து வேண்டும். அது மட்டுமல்ல, தந்தை பெரியார் சொன்ன ஞாபகம் வருகிறது. பெண்களிடத்திலே கரண்டியை பிடுங்கி வெளியே எறிந்துவிட்டு புத்தகத்தை கையிலே கொடுங்கள் என்று சொன்னார் பெரியவர் பேரறிஞர் பெரியார், பகுத்தறிவு பகலவன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி எங்கே பார்த்தாலும் எந்த அதிகார வர்க்கத்திலையும் முதன்மையாக இருந்தவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தைச் சேர்ந்த ஜாதியைச் சேர்ந்தவங்க தான் இருந்துட்டு இருந்தாங்க.
சமூக நீதி என்ற அடிப்படையில், இடஒதுக்கீடு என்ற அடிப்படையில் 69% இடஒதுக்கீடு வாங்கினதன் காரணமாக SC, ST, backward, MBC, forward யார் வேணாலும் எந்த பதவிக்கு வேணாலும் இடஒதுக்கீடு அடிப்படையில் போயிருக்கிறார் என்று சொன்னால், பகுத்தறிவு பகலவன் கரண்டியை பிடுங்கி எறிஞ்சிட்டு பொம்பளை கையில் புத்தகத்தை கொடுன்னு சொன்ன ஒரே காரணம்தான். இப்போ பெண்கள் கல்வி கற்றதன் காரணமாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இதே பகுதியில் ஏயா இருந்தாங்க ஒரு அம்மா, குப்புராணின்னு பேர், உங்களுக்கெல்லாம் தெரியும். அந்த குப்புராணி பட்டணம் இந்த ஏரியாவில் ஏஐ மின்சார வாரியத்தில் உதவி பொறியாளராக இருந்து இன்றைக்கி கோவை மாவட்டத்துக்கு முழுவதுமாக ஒரு மண்டல பொறியாளராக ஆட்சி பண்ணிட்டு இருக்காருன்னு சொன்னால் பகுத்தறிவு பகலவன் பெரியாருடைய கைங்கரியம் என்று தான் சொல்ல வேண்டும். அது மட்டுமல்ல, காவல்துறை, வழக்கறிஞர்கள், நீதிபதிகள், மருத்துவத்துறை அத்தனையிலும் இன்றைக்கு பெண்கள் கோல வச்சு கொண்டிருக்கிறார்கள். கலைஞர் அவர்கள் இறக்கிறார். இட ஒதுக்கீடு பெற்று தந்த கலைஞருக்கு இறந்ததற்கு பிறகும் அந்த அவருடைய உடலை புதைப்பதற்காக அண்ணா அவருடைய இடத்திலே அவருக்கு அருகிலேயே தம்பி உறங்க வேண்டும் என்கின்ற ஒரு ஆர்வத்திலே கடற்கரையில் ஒரு இடம் கேட்டு இட ஒதுக்கீட்டுக்காக இறந்த பிறகும் போராடியவர் கலைஞர் தான். நீதிமன்றம் சென்று அந்த இடஒதுக்கீட்டை பெற்று அந்த இடஒதுக்கீட்டில் அவருக்கு நினைவாலயம் அமைக்கிறது என்று சொன்னால் அப்படிப்பட்ட இடஒதுக்கீட்டில் இன்றைக்கு நாம் பல நன்மைகளை பெற்று வருகிறோம். அந்த கலைஞர் அவர்கள் இறந்தபோது ஒரு நிகழ்வு, ஒரு வெள்ளை சுடிதார் போட்டுட்டு ஒரு பெண்மணி அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருந்தார். எல்லா விதமான உதவிகளையும் செய்து வந்தார். குடும்பத்தினரெல்லாம் சென்று அவருக்கு இறுதி அஞ்சலி செலுத்தி மண் எடுத்து அவர்களுடைய உடலில் ஞாபக சின்னத்திலே போடுகிறார்கள். கடைசியிலே அந்த பெண்மணியும் வந்து போடுகிறார். நான் ஏதோ உறவினராக இருப்பாங்க, சொந்தக்காரராக இருப்பாங்க, ரொம்ப வேண்டியவங்களாக இருப்பாங்கன்னு நினச்சோம். கடைசியில் பார்த்தா அமுதா IAS, ஒரு தருமபுரி மாவட்டத்தில் கலெக்டராக இருந்தவர்கள், கலைஞருடைய திட்டங்களை முறையாக அமல்படுத்தியவர், கலைஞர் மீது பற்றுக்கொண்டவர், இடஒதுக்கீட்டு அடிப்படையில் கலெக்டரானவர். அவர் வந்து கடைசியில் ஒரு மண்ணு போடுறாருன்னு சொன்னால் எவ்வளவு நன்றி உணர்வு இருந்திருக்க வேண்டும் என்பதை நாம் இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டிய நிலையில் இருக்கின்றோம். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு ஆட்சியில் நாங்களெல்லாம் இருந்து இன்றைக்கு வெள்ளையும் சொல்லையும் போட்டுட்டு சுரீரம்னு சொன்னால் அவர் செய்த சாதனைகளை மறக்க முடியாது. மறந்தால் அவன் மனிதன் அல்ல. இன்றைக்கு ஓய்வு பெற்ற தொழிலாளிக்கு மின்சார வாரியத்தில் 2 பிரிவு இருந்தது. ஒன்று எழுத்தர் பிரிவு, இன்னொன்று களப்பிரிவு. எழுத்தர் பிரிவுக்கு தான் பென்ஷன் இருந்தது, களப்பிரிவுக்கு பென்ஷன் கிடையாது. இன்றைக்கு ஹெல்ப்பராக இருந்தாலும் சரி, ஒயர்மேனாக இருந்தாலும் சரி, லைன்மேனாக இருந்தாலும் சரி, அவனுக்கும் பென்ஷன் வேண்டும் என்று சொல்லி இன்றைக்கி பென்ஷன் வாங்கிட்டு இருக்கோம். அது மட்டுமல்ல, அவன் இறந்ததற்கு பிறகு மனைவிக்கு பென்ஷன் வருது, குடும்ப பென்ஷன் வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்துகிட்ருக்கு. ஆக இப்படிப்பட்ட முன்னேற்றங்களை கண்ட மின்சார வாரியத்தில் இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு நன்மை செய்தது கழக அரசு, கழக அரசு, கழக அரசு என்பதை நாம் இந்த நேரத்தில் மறக்கவே முடியாது. அது மட்டுமல்ல, ஒரு தொழிலாளி பணியிலே இருக்கும்போது இறந்து விட்டான் என்று சொன்னால், ஒரு நிகழ்வை மட்டும் சொல்லி நான் எனது கருத்தை முடிக்க விரும்புகிறேன். ஒரு தொழிலாளி பணியிலே இருக்கும்போது இறந்து விட்டான் என்று சொன்னால் அவனுக்கு அவனுடைய வாரிசுக்கு ஒரு வேலை கொடுக்க வேண்டும் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த வாரிசுக்கு வேலை என்ற முறையில் கொண்டு வரும்போது அதிகாரிகள் எல்லாம் போனாங்க கலைஞர் இடத்துல. வீட்டுக்கு போய் சொன்னாங்க, ஐயா வாரிசுக்கு வேலையை அடிப்படைன்னு சொல்லி உத்தரவு போட்டீங்க, நிறையா விண்ணப்பம் வந்திருக்கு, மின்சார தொழிலாளி அடிபட்டு நிறையா செத்துருக்காங்க, அவங்க வாரிசுகள்லாம் வேலை கேட்குறாங்க, எப்படி ஐயா கொடுக்கறது, அத்தனை பேருக்கு கொடுக்க முடியாதேன்னு சொன்னார். ஏன் ஐயா கொடுக்க முடியாதுன்னார். மின்சார வாரியத்தில் குறைந்தபட்ச கல்வி தகுதி 4ஆம் வகுப்புன்னு சொல்லி போட்டிருக்கு, சட்டம் இருக்குது. இந்த பெண்கள் 4ஆம் வகுப்பு கூட படிக்கலை, மின்சார வாரிய தொழிலாளி இப்போ சம்சாரங்க அன்னைக்கு படிக்கவே இல்லை, 4ஆம் வகுப்பு கூட இல்லை. ஆகவே அவர்களுக்கு எப்படி வேலை கொடுப்பது? கலைஞர் கேட்டார் அதிகாரிகளிடத்தில், என்ன திட்டம் இது? கருணை அடிப்படையில் வேலை. சரி, கருணை அடிப்படையில் வேலைக்கு கருணைக்கு பிஏ படிச்சிருக்கணும்னு இருக்கா, கருணைக்கு எஸ்எல்சி படிச்சிருக்கணும்னு இருக்கா, கருணைக்கு 4ஆம் வகுப்பு படிச்சிருக்கணும்னு இருக்கா? அது இறக்கப்பட்டு அவருடைய குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கருணை அடிப்படையில் வேலைன்னு கொடுக்குறோம், அத்தனை பேருக்கு நீ வேலை கொடுத்து ஆகணும்னு சொன்னார். ஐயா அத்தனை பேருக்கு கொடுக்குறோம்னு சொன்னால் ஃபைனான்சியல் ஒன்று நிதி நிலைமை சரியில்லைன்னார். நான் தர்றேன், எங்கிட்ட கருணையும் இருக்குது, எங்கிட்ட நிதியும் இருக்குது, ரெண்டும் உனக்கு தர்றேன், நீ அந்த பெண்களுக்கு வேலை கொடுன்னு சொல்லி இன்றைக்கி அந்த பெண்களெல்லாம் வேலைக்கு சேர்ந்து மின்சார வாரியத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். நம்ம இருகூர் பகுதியில் கூட இருக்கிறார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு கருணை உள்ளம் கொண்ட, நல்ல சிறந்த உள்ளம் கொண்ட மின்சார தொழிலாளர்களுக்காக நன்மைகளை செய்த அந்த தந்தை பெரியார் அவர்களுக்கும், அறிஞர் அண்ணா அவர்களுக்கும், டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும், அவர்களுடைய வழியிலே இன்றைக்கு ஆட்சி நடத்துகின்ற தளபதி அவர்களுக்கும் ஒரு நன்றி சொல்லும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நான் பயன்படுத்தி கொண்ட நிகழ்வுக்காக அன்னாருடைய குடும்பத்தாருக்கும் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.